Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக தங்க நகைகளை அதிகமாக அணிவதில் பெண்களுக்குத்தான் நாட்டம் இருக்கும் என அனைவராலும் நம்பப்படுகிறது. ஆனால் பெண்களை விட ஆண்களுக்கு உடல் முழுவதும் நகைகளை அணிய ஆர்வம் உண்டு என்பதை காட்டும் சம்பவங்கள் அவ்வப்போது நடந்து வருகிறது. அதாவது கழுத்து, கை மற்றும் அனைத்து விரல்களிலும் நகை அணிந்து பொதுவெளியில் பல தொழில் அதிபர்கள், பணம் படைத்தவர்கள் நடமாடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி அந்த வரிசையில் மூன்று கிலோ தங்கத்தை தனது உடல் முழுவதும் அணிந்து கொண்டு திருவண்ணாமலைக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த நடமாடும் நகைக்கடை என அனைவராலும் கூறப்படக்கூடிய ஒரு அதிசய மனிதரை பற்றிய அபூர்வமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆர்வமுடன் உங்களை அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவைச் சேர்ந்தவர் சாம்பசிவராவ் என்பவர். தொழில் அதிபரான இவர் அதிக அளவில் தங்க நகைகளை அணியும் பழக்கத்தை கொண்டவர். இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் இவர் தொழில் செய்து வருவதாக கூறப்படுகிறது. துபாயில் ஒரு நட்சத்திர விடுதியினை இவர் நடத்தி வருகிறார். அந்த வகையில் சாம்பசிவராவ் மூணு கிலோ தங்க நகைகளை கழுத்து, கை விரல்களில் அணிந்து நடமாடும் நகைக்கடையாக திருவண்ணாமலைக்கு சாமி தரிசனம் செய்வதற்காக வந்துள்ளார். உடலில் மஞ்சள் நிறத்தில் அணிந்திருந்த நகைகளை பார்த்து பலரும் ஆச்சரியமடைந்தார்கள். இவர் அடிக்கடி அண்ணாமலையார் கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம் செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார். அவருடன் ரசிகர்கள் ஆர்வமாக புகைப்படம் எடுத்துக்கொண்டார்கள். பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் ஒரு திருத்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது போன்ற நிகழ்வுகள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலிலும் அடிக்கடி நடைபெற்று வருகிறது. இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு வருகை புரிந்த விஜயவாடாவைச் சேர்ந்த இந்த தொழிலதிபர் சாம்பசிவராவ் கோவிலில் உள்ள சம்பந்த கணேசர் மற்றும் அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன் ஆகியோரை தரிசனம் செய்து நவகிரக சந்நிதியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் என அனைத்து தரப்பினரும் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்து வருகின்றனர். சாம்பசிவராவ் அனைத்து விரல்களிலும் மோதிரம் அணிந்து பதினைந்துக்கும் மேற்பட்ட தடிமனான பிரேஸ்லெட்டுகளை கையில் அணிந்து கொண்டு சாமி தரிசனத்திற்கு வருகை புரிந்தார்.
தங்கத்தின் மீதான இந்த மோகம் கலாச்சாரம், முதலீடு மற்றும் அந்தஸ்து போன்ற பல காரணங்களால் ஏற்படுகிறது. தங்கம் ஒரு சிறந்த முதலீடாகவும் சமூக அந்தஸ்தின் ஒரு அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. மனித வரலாற்றில் பணம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே பல நாகரிகங்களில் தங்கமானது ஒரு மதிப்பு மிகுந்த உலோகமாக கருதப்பட்டு வந்திருக்கிறது. அவ்வளவு ஏன், குழந்தைகளை கொஞ்சும் போது கூட என் தங்கமே என்று சொல்லித்தான் நாம் கொஞ்சுகிறோம். அந்த அளவிற்கு தங்கம் மதிப்புமிக்க பொருளாகவும் அனைவராலும் விரும்பப்படும் பொருளாகவும் நம்மிடையே இருந்து வருகிறது. தங்கம் நுகர்வில் உலகின் இரண்டாவது பெரிய நாடாக இந்தியா இருந்து வருகிறது. பூமி உருவாகி இருபது கோடி வருடங்கள் கழித்து பூமியை தாக்கிய விண்கற்களிலிருந்து உருவானதுதான் தங்கம் என்ற உலோகம். தங்கத்தின் மீதான நமது அலாதி காதலானது நம் மரபணுவிலேயே கலந்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இக்கூற்றினை இலக்கியங்கள் காட்டும் அணிமணிகளிலும் கோவில் சிற்பங்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களிலும் தெள்ளத் தெளிவாக வெளிப்படுகிறது. Tamil அன்னையின் அணிகலன்களாக விளங்கக்கூடிய ஐம்பெரும் காப்பியங்களான சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, மணிமேகலை, சிலப்பதிகாரம் ஆகிய அனைத்தும் அணிகலன்களின் பெயர்களாலேயே இருப்பது நமது பரம்பரையே தங்க மோகத்திற்கான அழிக்க முடியாத ஒரு சான்றாக இருந்தது தெரிய வருகிறது. தங்கத்தில் பல வகைகள் உள்ளன என்பது அனைவரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆம், தங்கத்தில் வெள்ளை தங்கம், ரோஜா, ஊதா, கருப்பு நிற தங்கம் என்ற பல வகைகள் உள்ளன. இருபத்தி நான்கு கேரட் தூய தங்கத்துடன் மற்ற உலோகங்களை கலப்பதன் மூலம் கலப்பு செய்யும் செயல்முறையானது நெகிழ்வான தங்கத்திற்கு அதிக நீடித்த தன்மையை அளிக்கிறது. பல்லேடியம் அல்லது வெள்ளி போன்ற வெள்ளை உலோகங்களுடன் தூய தங்கத்தை கலப்பதன் மூலம் வெள்ளை தங்கம் உருவாக்கப்படுகிறது. கூடுதலாக ரோடியம் பூசப்பட்டு ஒரு கடினமான மேற்பரப்பை அதிக பிரகாசத்துடன் உருவாக்கப்படுகிறது. தாமிரத்தை சேர்ப்பது மூலம் தங்கத்திற்கு மென்மையான இளஞ்சிவப்பு நிற மாற்றம் செய்யப்படுகிறது. அலாய் பாட்டினாஸ் அல்லது ஆக்சைடுகளை சேர்ப்பதன் மூலம் நீலம் மற்றும் ஊதா போன்ற அசாதாரண நிறங்களை தங்கத்தில் பெற முடிகிறது. தங்கத்தின் தூய்மைக்கான அளவுகோல் கேரட் என்பதாகும். இங்கிலாந்தில் விளையக்கூடிய கேரட்டின் நிறத்தில் தங்கம் இருப்பதால் ஆங்கிலேயர்கள் தங்கத்தின் தூய்மைக்கு அதனை பெயராக இட்டு வந்தார்கள் என்பதுதான் உண்மை.
இந்த நடந்து வந்த நகைக்கடையான சாம்பசிவராவை பார்த்தவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்பு அவர்கள் அகங்காரத்தை வெளியே வைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்றும், தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை அரசாங்கம் இனி குறைக்கவே கூடாது என்று வேண்டிக் கொள்வதுடன் இவர் திருவண்ணாமலைக்கு வந்துள்ளார் என பலர் பலவிதமாக கருத்துக்களை கூறி நெட்டிசன்கள் பதிவு செய்து வருகிறார்கள். என்ன இருந்தாலும் ஆண்களுக்கு இவ்வளவு நகை அணிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தால் பெண்களின் நிலைதான் என்ன என்றுதான் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.